நான் யார்? நாம் ஏன் பிறந்தோம்? நம் கதி முடிவில் என்னவாகும் என்று ஆய்ந்து தேடுகிற தேட்டமுடையவனே மனிதன் ஆவான். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால் நாம் உடலாக இல்லை என்பதாகும். இதுவே மெய்ஞானக் கல்வியில் அரிச்சுவடி பாடமாகும். அப்போது நாம் யார்? சதை, எலும்பு, இரத்தம் இவற்றாலான இந்த உடம்பினுள்ளே ஏதோ ஒரு வல்லப வஸ்து இருக்கிறது. அவரவர் நாமத்திற்குரிய பொருள் அதுவே. அதுவே நாம். அதுவே சமய நெறியில் ஆன்மா என அழைக்கப்படுகிறது. மாறிக்கொண்டிருப்பது நம் உடல், மாறிக்கொண்டிருப்பது நம் மனம், மாறாமல் இருப்பது நம் ஆன்மா. உடல், மனம், ஆன்மா எனும் முப்பரிமாணமுடையவனே மனிதன். நம் ஆன்மா ஒருபோதும் இறப்பதில்லை. உடல் ஒருபோதும் நிலைப்பதில்லை. நாம் எப்போதாவது நமது சரீரத்தை ஆடையாக நினைத்து அனுபவித்திருக்கிறோமா? இல்லையே. நாம் நம்மை சரீரமாகவே அனுபவப்பட்டிருக்கிறோம். எப்போதாவது கண்ணை மூடிக்கொண்டு, இந்த சரீரத்திற்கு 60 வயதாகிறது, எனக்கு என்ன வயதாகிறது என்று யோசித்திருக்கிறோமா? இந்த பௌதிக உடம்பில் இருக்கிற நீ யாரெனில், நான் ஆன்மா, சிற்றணு வடிவினன். மேற்படி அணுகோடி சூரிய பிரகாசம் உடையது. லல்லாட ஸ்தானம் இருப்பிடம் என்று நாம் யார் என்பதை நமக்குத் தெளிவுபடுத்துகிறார் வள்ளலார். தானென்ற வழியறியான் இடமும் காணான், தன்னுயிரைத் தானென்று போற்ற மாட்டான் என்கிறது சுப்பிரமணியர் ஞானம். தன்னை அறியத் தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்கிறது திருமந்திரம். உலகத்தைப் பற்றிய அறிவு மரணத்தோடு உங்களை விட்டு பிரிந்துவிடும். ஆனால் உங்களைப் பற்றிய அறிவோ மரணத்திற்குப் பின்னரும் துணையாக வரும் என்றார் நபிகள் பெருமானார். ஆக நாம் யாரெனில் நாம் உடல் அல்ல, மனம் அல்ல, ஆன்மாதான். உடம்பு என்பது உண்மையில் ஆன்மா போர்த்தியுள்ள மேலாடையாகும். நாம் உடலா அல்லது உயிரா எனக் கேட்டால் சரியான பதில் சொல்ல நமக்குத் தெரியவில்லை.